இரு ஆயிரத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாட்டின் தலைவிதியே ஒரு ஆற்றின் கையில் இருந்தது. மழை பெய்தால் வெள்ளம், இல்லையென்றால் பஞ்சம். இந்த இயற்கையின் சீற்றத்தை அடக்கி வரலாற்றையே மாற்றியமைத்த ஒரு மாமனிதன் Karikala Cholan. நவீன கருவிகள் இல்ல, சிமெண்ட் இல்ல, ஆனால் இன்றும் ஒரு செங்கல் கூட நகராமல் கம்பீரமாக நிற்கிறது ஒரு அணை. இது எப்படி சாத்தியம்? மணல் அடித்தளத்தின் மேல் எப்படி ஒரு அணையை கட்ட முடியும்? உலகமே வியக்கும் அந்த ரகசியம் இதுதான். ஓடும் நீரின் வேகத்தையே ஆயுதமாக மாற்றினான் தமிழன். பாறைகளை மணலில் போட்டு அது நீரின் விசையாலேயே உள்ளே புதையச் செய்து ஒரு நிலையான அடித்தளத்தை உருவாக்கினான். இயற்கையை எதிர்த்து போராடாமல் இயற்கையின் விசையையே கட்டுமானத்திற்கு பயன்படுத்திய இந்த மதிநுட்பம் இன்றுள்ள பொறியாளர்களுக்கே சவால். பதினெட்டாம் நூற்றாண்டில் இதை பார்த்த ஆங்கிலேய பொறியாளர்கள் எப்படி சாத்தியம் என்று மிரண்டு போனார்கள். த கிராண்ட் அனிகட் என்று இதற்கு பெயரிட்டு இதைக் கொண்டே இந்தியாவில் பல நவீன அணைகளை உருவாக்கினார்கள். Kallanai என்பது வெறும் சுவர் அல்ல, அது தமிழனின் நீர் மேலாண்மை பாடப்புத்தகம். இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தும் நம் முன்னோர்களின் உழைப்பு இன்றும் நமக்கு பசியை தீர்க்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய வரலாற்றை நாம் போற்றுகிறோமா? அடுத்த முறை கல்லணைக்குச் செல்லும்போது அங்குள்ள கற்களை பார்க்காதீர்கள். அந்த ஒவ்வொரு கல்லுக்குள்ளும் புதைந்திருக்கும் தமிழனின் மாபெரும் அறிவியலை பாருங்கள். இந்த வரலாறு உலகெங்கும் பரவ வேண்டும் என்று நினைத்தால் பகிருங்கள். இது Sithira Tamil A I.